முத்தமிழ் Hotel. மீன் பீஸ், மீன் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல். மீன் குழம்பு, இறால். ரொம்ப நல்லாயிருக்கு. புளிப்பு நல்லாயிருக்கு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மடவை மீன். இறால் குட்டி குட்டியாக ரொம்ப நல்லா இருக்குது. Super taste. இவங்ககிட்ட ஆயிடுச்சு. பக்கத்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. பக்கத்தில் புத்தூர் ஜெயராம் கடை.
நல்லா இருக்கும், ஒரே முள்ளு தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
இது பேர் வஞ்சரமா, 50 ரூபா.
நீயே சொல்ற.
பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்குது. மாங்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட்டு, சாம்பார் நல்லா இருக்குது. சாம்பார், தக்காளி ரசம் சூப்பராக இருக்குது. புத்தூர் ஜெயராமன் Hotel பக்கத்துலேயே இருக்குது முத்தமிழ் Hotel. ரொம்ப நல்லா இருக்குது. 80 rupees unlimited meals. அதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம், மோர், ஒரு ஃபிஷ் பீஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நான் ஒரு வஞ்சரம் மீனுன்னு சொல்லிட்டு, அது வஞ்சரம் இல்லை, ஒரு குட்டி மீன் 60 ருபீஸ் அது. அப்புறமா இறால் பக்கத்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, 185. ஸோ எல்லாம் சேர்த்து 235, சாரி 325. பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு ஹோட்டலில். இந்த ஹோட்டலில் காலியாகவும் இருக்குது, நல்லா க்ளீனாகவும் இருக்குது. ஸோ இங்கேயே ஏன் இது ஃபேமஸ் ஆகல தெரில.